வணக்கம் மக்களே. ஆய், இது பிக் பாஸ் முடிஞ்சிட்டுப்பா, அஹ், விட்டுருங்கப்பா. எதுக்குப்பா பேசிக்கொண்டு? ஆ விட்டுருங்க விட்டுருங்க, பேசாம விட்டுருங்க. Bigg Boss Tamil season one ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட அடுத்த சீசன் வரும் வரைக்கும், ஏன் ரெண்டாவது சீசன் முடிஞ்சு மூணு நாலு அஞ்சு சீசன் வரைக்குமே ஜூலி அப்படின்னு ஒரு பொண்ணு வந்தாங்க. அந்த பிபி அல்டிமேட் வந்து அந்த Bigg Boss Tamil season one இல்லை இருந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த பிபி அல்டிமேட் வந்து வந்துச்சு. அந்த பிபி அல்டிமேட் வரைக்குமே கிட்டத்தட்ட அஞ்சு வருடம் அஹ், ஒன்பது மாதங்கள் என்னவோ ஜூலி அப்படின்றவங்க பிக் பாஸ்ல இப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க, ஒரு பொய் சொல்லிட்டாங்க, ஓவியாவுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு போ அது அதை பற்றி பேசாத நபர்கள் இல்லை. ஒரு நாளைக்கு குறைஞ்சது யூடியூப்ல மோர் தேன் ஃபிஃப்டீன் வீடியோ கிட்ட பார்க்கலாம் ஒரு நாளைக்கு, சரிங்களா? ஒரு மு- இந்த பிக் பாஸ் சீசன் ஒன் முடிஞ்சு மூணு வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ஜூலி அவர்களை பற்றி ஒரு மோர் தேன் பதினோரு வீடியோக்கு மேலே பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் அஹ், வந்த நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷத்தில் கண்டிப்பாக யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோக்கள் ஜூலியை பற்றி சீசன் ஒன்ல அவங்கள பண்ணதை பற்றி வரும். வேணுமென்னா நீங்கள் தரவுகளை சர்ச் பண்ணி பாருங்க, சரிங்களா? Bigg Boss seven Tamil Julie two thousand seventeen update, two thousand eighteen update, two thousand nineteen, twenty twenty one, twenty two அப்படின்னு அடிச்சிங்கன்னா அதில் எல்லா இயருமே ஒவ்வொரு நாளுமே ஜூலி அவர்களை பற்றி அந்த பேஜ் வந்து ஒன்று இருக்கும், சரிங்களா? அதே போல் பிக் பாஸ் சீசன் டூ முடிஞ்சு சீசன் த்ரீ வரும் வரைக்கும் வந்து அந்த டாக் வந்து இருந்துச்சு. அப்போ டைட்டில் வின் பண்ண நபர் அஹ், ரித்விகா, அப்புறம் மும்தாஜ் மேம், அப்புறம் ஆயா ஆ, இவங்க ஐஸ்வர்யா, ஆஹ், ஜாசிகா, பொன்னம்பலம் சார். ஸோ இவங்களை பற்றிய பேச்சு போயிட்டுது. அப்புறம் சீசன் த்ரீயோட பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஃபோர் வரைக்கும் கவின் அவர்கள், சாக்ஷி அவர்கள், ஆஹ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், தர்ஷன் அவர்கள், லாஸ்லி அவர்கள். ஸோ இந்த ஈவன் சீசன் த்ரீ வந்து சீசன் ஃபைவ் வரைக்கும் ஆஹ், ரெண்டு வருஷத்துக்கு பேசப்பட்டுச்சு. முக்கியமாக கவிலியா அந்த டாபிக் எல்லாம். அதுக்கப்புறம் சீசன் ஃபோர் ஆர்யா அவர்கள் அந்த அன்பு கேங் அந்த மேட்டர் வந்து சீசன் சிக்ஸ் வரைக்குமே பேசப்பட்டுச்சு. அப்புறம் சீசன் ஃபைவ் ராஜு அவர்கள், பிரியங்கா அவர்கள், பாவனி அமீர். ஸோ அந்த பாவனி அமீர் மே- அ- அவங்களுடைய விடயங்கள் அது இப்போ வரைக்கும் தான் பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்புறம் சீசன் சிக்ஸ் அசீம் வர்சஸ் விக்ரமன், அது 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 வந்து அந்த ஒரு ஒன் இயருக்கு வந்து பேசப்பட்டுச்சு அடுத்த சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும். அப்புறம் வந்து ஜனனி அவர்களுடைய விடயம் ஒரு ஆ, மூணு மாதம் நாலு மாதத்துக்கு பேசப்பட்டுச்சு. அஹ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவின் அவர்களை பற்றி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பேசப்பட்டுச்சு. ஸோ பிக் பாஸ்ல வந்து ஒரு அநியாயம் அட்டுழியம் பிரதீப் அவர்களுக்கு நடந்தது போல அநியாயம் எந்த சீசன்லையுமே யாருக்குமே நடக்கல. அப்படி நடக்காமலே ஒரு பிக் பாஸ் முடிஞ்சதுன்னா அதை பற்றிய பேச்சுக்கள் ஒரு வருஷத்துக்கு இருக்கும். அடுத்த சீசன் ஆரம்பிக்கிற வரைக்கும் குறைஞ்சது ஒரு வருஷத்துக்காவது இருக்கும். சரிங்களா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன்ல ஒருத்தருக்கு ஒரு கொஸ்டின் மார்க், லைஃபே வந்து கொஸ்டின் மார்க். எதுக்குடா தண்டனை கொடுத்தீங்க, எதுக்குடா அந்த ரெட் கார்டை கொடுத்தீங்க? உமன் அது அதுவும் வந்து தப்பு பண்ணவனெல்லாம் தைரியம் இப்ப இப்ப தைரியமா வந்து சொல்றான். இந்த நிக்ஷன் அப்படின்னு ஒருத்தர் வெளியில ஆட்கள் எடுக்கிற இன்டர்வியூ கொடுக்க மாட்டாராம், ஆனா விஜய் டிவியில மட்டும் இன்டர்வியூ கொடுப்பாராம். ஏன்னா அப்ப அங்கதானே சொல்லி வச்சு கேட்கலாம். ஆனா வேறு சில நபர்கள் அதெல்லாம் நடக்காதுல்ல, வச்சு செய்வானுங்கல்ல, பதில் வராது இல்ல. அப்ப விஜய் டிவினா அந்த டிவி தான் உங்களை வந்து காப்பாத்திச்சுது. ஏன்னா கமல்ஹாசன் பாதுகாப்பா இருப்பாரு. ஸோ அப்போ அங்கே வந்து என்ன பையன் சொல்லலாம், தில்லாலங்கடி கேள்வி கேட்ட மாதிரி கேள்வியை செட் பண்ணி போட்டு பதிலை வந்து பாடமாக்கி போட்டு, ஓ அக்கா ஜோபிகான அம்மா சொல்லி அனுப்புவான், நீ வந்து இப்படி பேசு, மாயா அக்கா மாயா அக்கா வந்து அதை ஓகேன்னு பாப்பா. அப்போ இதெல்லாமே அந்த ஒரு கோலத்தனத்தின் உச்சம். சரியா? அப்போ ஒரு பெரியது ஒரு தப்பு இருக்கு, ஒருத்தருடைய வாழ்க்கை வந்து அழிக்கப்பட்டிருக்கு, அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழும் பெயரும் பணமும் வந்து அப்படியே மறைக்கப்பட்டிருக்கு, ஒரு பெரியதொரு அட்டுழியம் நடந்திருக்கு. அப்போ ஒண்ணுமே இல்லாம ஒரு வருஷம் பேசியிருக்காங்க. பேச வேண்டிய டைம்ல விட்டுறீங்கப்பா, எதுக்குப்பா, மனசாட்சி இருக்காப்பா உங்களுக்கெல்லாம் இப்படி சொல்ல? ஆ ஃபர்ஸ்ட் பிரதீப் அவர்களுக்கு நீங்க ம ஒண்ணுமே இல்லை, மன்னிப்பு கேளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு, அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? நீங்க மன்னிக்க மன்னிப்பு கேளுங்க. இல்லை அப்படின்னா முடிஞ்சா வந்து இன்டர்வியூ கொடுங்க. இன்டர்வியூ நான் விஜய் டிவியில் கொடுக்குற இன்டர்வியூ இல்லை, இல்லை இல்லைன்னா உங்களோட லைவ்ல வந்து இன்டர்வியூ கொடுக்குற இல்லை. இன்டர்வியூ எடுக்கிறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க, ஃபேமஸான நபர்கள் இருக்காங்க, இன்டர்வியூ எடுத்துக்கொண்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்க கிட்ட அவர்கிட்ட நீங்கள் வந்து இன்டர்வியூ வந்து கொடுங்க. பெண்களும் பண்ணுறாங்க, ஆண்களும் பண்ணுறாங்க. கரெக்டான கேள்விகள் எல்லாம் எல்லா பெரிய சேனல்லையுமே இந்த புள்ளி கேங்கை வந்து சில பேர் வச்சு செஞ்சுருக்காங்க. முக்கியமாக கானாபாலா ஐயா அவர்களை ஒரு பொண்ணு வந்து வச்சு செஞ்சாங்க. ஆங்கர் செம்மையாக இருந்துச்சு, அவங்களோட எக்ஸ்பிரஷனே வச்சு செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படி கேள்வி கேட்க தைரியமான நபர்கள் இருக்காங்க, முடிஞ்சால் நீங்கள் கொடுங்க. ஆ ஸோ அதுக்கப்புறம் சோத்துல வந்து பெரிய அந்த பூசணிக்காயை மறைப்பாங்கல்ல, அதுக்கு தான் இப்போ வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஓகே மக்களே, இந்த வீடியோவில் வந்து பேச போகிற விடயம் விசித்ரா அவர்கள். சரிங்களா? நானும் பார்த்து கொண்டு தான் இருந்தேன், டைமும் வந்து கொடுத்து பார்த்து கொண்டே தான் இருந்தோம் இவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னு. வேற சில பேர் பல விடயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கப்பா, இதெல்லாம் பொய்யா உருவாக்கப்பட்டது, அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. பிக் பாஸ்ல நடந்தது மட்டும் நான் வந்து பல பேர் பேசியிருந்தோம், நானும் அப்போ பேசியிருந்தேன். அது அதை பற்றி ஒரு முக்கியமான ஒரு விடயம் இதில் வந்து ஒரு பேசணும். அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய தரமான செய்கை. இந்த ரெண்டு விடயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே மக்களே, இப்போ என்னுடைய தங்கச்சி எட்டு ஒன்பது வயசு ஆக போகுது. ஸோ அப்போ அவங்க கூட வந்து நியாயமாக பேசுவாங்க, தெளிவாக இருப்பாங்க. சரிங்களா? இப்போ விசித்ரா அவங்களுக்கு வந்து fifty plus age I think. சரிங்களா?
சைக்காலஜி படிச்ச அப்படி இருக்காங்க அப்படின்னு நிறைய இருக்கு அவங்கள்ட்ட. அப்போ அவங்க வந்து முப்பத்தஞ்சாவது நாள், அதாவது அஞ்சாவது வீக்கில் இருந்து நாற்பத்தி ரெண்டாவது நாள் ஆறாவது வீக் வரைக்கும் பிரதீப் அண்ணா அவர்கள் பக்கம் நியாயம் இருக்கு, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி குரலை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டாவது நாள்ல இருந்து அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டாவது நாள்ல இருந்து கடைசி முடிகிற வரைக்குமே அப்படியே மாறிட்டாங்க. மாயாவோட காலில் விழுந்துட்டாங்க. ஏன்னா கமல்ஹாசன் மாயாவுக்கு ஃபேவரட்டா இருக்காரு. அப்ப நம்மளும் மாயா பக்கம் இருந்தா நமக்கும் வெளியில போனதுக்கு அப்புறம் கமல்ஹாசன் படத்துல நடிக்க உதவி செய்வாரு. மாயா வேற நாலஞ்சு படம் வச்சிருக்கா, லோகேஷோட கூட ரெண்டு படத்துல நடிச்சிருக்கா. ஸோ நம்மளும் காலில் விழுந்துருவோம், ஒரு அடிமையா வந்து அக்ரிமெண்ட்டை போட்டுருவோம் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டாவது நாள்ல இருந்து இப்ப வெளியிலையுமே அதான் நடக்குது. சரிங்களா? அப்போ விசித்ரா ஃபேக்கு பொய்யா இருக்காங்க அப்படின்னு நம்ம அப்பா சொல்லிக்கிற பல பேர் கலருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தான். அப்படி கலர்ன நபர்களுக்கு, இல்ல தெரியாம அங்கிட்டு இங்கிட்டுன்னு நடுவா இருப்பீங்கல்ல உங்களுக்கு. அப்போ முப்பத்தஞ்சாவது நாள் வீக்கெண்ட் எபிசோட் வந்து பிரதீப்புக்கு நடந்தது. அதாவது ரெட் கார்டு அவங்க தூக்கல நல்லபடியா. அதுக்காகத்தான் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் இவ்வளவு நாள் விசித்ரா அவர்களை உள்ளுக்குள்ள வச்சிருந்தாங்க. சரிங்களா? நாற்ப அந்த முப்பத்தஞ்சாவது நாள்ல இருந்து எண்பத்தஞ்சாவது நாள் வரைக்கும் விசித்ரா அவர்கள் உள்ள இருக்க ஒரே ஒரு காரணம், அவங்க பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு தூக்காதபடியால் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் அவங்களுக்கு ஓட்ட போட்டாங்க. அவ்வளவுதான். அது மட்டும் மறந்துடுங்க. மற்றும்படி ரசிகர்கள் எல்லாம் இல்லை அவங்களுக்கு. அவ அந் அவங்களுக்கு ரசிகர்கள் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஓட் போட்டு அவங்களை காப்பாற்றுற அளவுக்கு இல்லை. அந்த படை பிரதீப் அண்ணாவோட படை ரெட் கார்டு தூக்காததுக்காக அவ்வளவு நாள் வச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இப்போ இந்த திங்கட்கிழமை அந்த நாமினேஷன் டைம்ல விசித்ரா அவ்வளோ பேசுனாங்க, உண்மை தெரியணும், உண்மை தெரியல, உண்மை தெரியணும்னு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வீட்டில் இருப்பவங்களே சொல்லியிருக்கணும், இவங்களே வந்து பார்த்துருப்பாங்க. அப்படி பார்த்தவங்க நம்ம எல்லாருக்குமே மனுஷங்கன்னா மனசாட்சி இருக்கு. சரிங்களா? அந்த ஈவிரக்கம் அப்படி என்பது இருக்கு. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு துரோகம், பிரதீபன்னா என் பையன், என் பையனுக்கு ஒன்று நான் கேட்க மாட்டேனாண்டு அப்படியெல்லாம் வார்த்தை பேசின விசித்ரா ஒரு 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 ஏழைக்கு ஒரு அப்பாவிக்கு அவ்வளோ பெரிய ஒரு கொடுமை நடந்திருக்கு. நீங்க அம்மா அப்படின்ற ஸ்தானத்துலையும் வேணா ஒரு மனுஷன் அப்படின்ற ஸ்தானத்துல இப்படி கொடுமை பண்ணவர்களோட நீங்க உறவாட மாட்டீங்கல்ல, இப்படி பண்ணிருக்கீங்களேடி அப்படின்னு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவங்க கூட சேர்ந்து போட்டோ எடுக்கிறீங்க, ஆ நல்லா என்ஜாய் பண்றீங்க, அவங்கள கொண்டாடுறீங்க. அப்ப நீங்க பக்கா ஃபேக் இல்ல, பக்கா ஃபேக் இல்ல. இல்ல அப்படின்னா ஏதாவது ட்வீட் ஏதாவது போட்டிருக்கணும், பிரதீப் உனக்கு நடந்தது கொடுமை, இப்ப விஷ்ணு வேற லெவல்ல செஞ்சு விட்டார் பிடிச்சு, யாருக்குமே பயப்படாம கமல்ஹாசனையே முகத்திலேயே கிழிச்சு விட்டாரு. ஆ அர்ச்சனா மேம் கூட பிரதீப் அண்ணா பக்கம் தான் நிற்கிறாங்க. அர்ச்சனாவோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? யாரையும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஆனா உண்மையின் பக்கம் நிற்பாங்க. எதிரியோ நண்பனோ தப்பு பண்ணா தப்பு, எதிரியோ எதிரி நல்லது பண்ணா கூட ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுவாங்க. That is Archana. அதனால அவங்க டைட்டில் வின்னர். உண்மையின் பக்கம் நின்னாங்க, பிரதீப்புக்கு ஆதரவாக நின்னாங்க, அதுக்கப்புறமும் நடுநிலை தராம தவறாம நின்னாங்க. அதனால தான் அவங்க டைட்டில் வின்னர்.
அவ்வளவு கோடி ஓட்டு, பத்தொன்பது கோடி, சரிங்களா? உங்களை மக்கள் இப்போ வரைக்கும் விசித்ராவை கழுவி ஊத்துறாங்கன்னா பக்கா ஃபேக்கு. இது வந்து இவங்க வெளியில வந்தோன்னே தெரியுது. அப்ப அந்த சுச்சுவேஷனை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் பிரதீபண்ணாக்கு ரசிகர்களுக்குன்னு இவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்திலேயே பிரதீபண்ணா கைதட்டல் வரைக்கும் இவங்களோட முகம் எப்படி போகும்னு நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அப்போ இப்படிப்பட்ட விசித்ரா பிரதீப் போனதுக்கு அப்புறம் அவங்களோட அவரோட ரசிகரை நம்ம எடுப்போம்னு ஒரு பிளான் போட்டாங்க. அப்புறம் அந்த வீக்கு, அதாவது நாற்பத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு அந்த சாட்டர்டே சண்டே கமல்ஹாசன் வந்து மாயாக்கு அவ்வளோ தூரம் ஒரு அடிமைத்தனம் பண்றாரு. ஃபேவரிசம் என்றதா அடிமைத்தனம் பண்றா ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா அவர் அதைத்தான் பண்ணி கொண்டு இருந்தாரு. அதனால தான் கமல்ஹாசன் அவர்களுடைய பேரை மாற்றப்பட்டது, சரிங்களா, மக்களால். அப்ப அதை பார்த்துட்டு ஓகே, இப்ப நம்ம வந்து பிரதீப்போட பக்கம் நின்னா கிடைக்கிறத விட இப்ப கமல் பக்கம் நின்னா கண்டிப்பா சினிமால வாய்ப்பு கிடைக்கும். மாயா வர லோகேஷை கையில வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் அடிமையா இருப்போம் அப்படின்னா அதுக்கப்புறம் அடிமையானவங்க தான். அப்ப அவங்க எவ்வளவு பெரிய ஃபேக்கு, முப்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முகம், அந்த முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நாற்பத்தி ரெண்டாவது நாள் ஒரு முகம், நாற்பத்தி ரெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் வேற முகம். அப்போ எந்த முகம் உண்மை முகம்? ஃபேக் இல்லை, கரெக்ட் இல்லை. உங்களுடைய கருத்தை சொல்லுங்க மக்களே. இதனால தான் விசித்ரா அவர்கள் கழுவி ஊத்தப்படுறாங்க. இப்பெல்லாம் ஏதோ பையா சமாதானம் இது அமைதி அப்படின்றாங்க. ஐயோ ஐயோ. ஸோ நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க மக்களே. எவ்வளோ போலியான மனிதர்கள் இந்த உலகத்துல. ஓகே, அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள். அவங்க பிரதீபண்ணா அவர்கள் பக்கம் நின்னாங்க பாருங்க. இப்போ கூட அந்த வீடியோ தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. இப்பயும் வெளியில வந்து சொல்றாங்க, பிரதீப் அவர்களுக்கு நடந்தது அநியாயம், அவர் அப்படி வெளியில அனுப்பியிருக்க கூடாது, அங்க உமன் சேஃப்டிக்கு சான்ஸே இல்லைன்னு. இந்த துணிச்சல், இந்த உண்மையின் பக்கம் நின்னதால் தான் இப்பயும் அர்ச்சனா அவர்கள் ஆரி அப்படின்ற ஒரு ஆரி அவர்களுடைய ரெக்கார்டை யாருமே உடைக்க முடியாது, பதினாறு கோடி ஓட் அப்படின்னு இருக்கக்குள்ள இந்த தெளிவான சிந்தனை, இந்த நல்ல மனம், இந்த துணிச்சல், அதனாலதான் பத்தொன்பது கோடி ஓட், பத்தொன்பது கோடி பேர் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை போட்டாங்க. She deserve the title, சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா அவர்கள் இப்போ நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடிக்கிறது வேற கண்ணா, வெளியில வந்து உங்களுடைய செயல்களை உங்களுக்கு காமிச்சிடும். அந்த ரீதியில இந்த புள்ளி கேங் எவ்வளவு போலியான நபர்கள் என்பதும் வெளியில ஒன் வீக்லயே அவர்களுடைய நடத்தையும் அவர்களுடைய செயல்களும் காமிக்குது. அதே நேரத்தில் அர்ச்சனா அவர்கள் அன்றும் இன்றும் என்றும் ஒரிஜினல் அப்படி என்பதை அவங்களுடைய செயல் மூலம் காமிச்சு கொண்டிருக்காங்க, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.